அனைவருக்கும் வணக்கம். இது திண்டுக்கல் நீர் மருத்துவ மையம். நீர் மருத்துவத்தை பற்றிய ஒரு அறிமுக உரையை கொடுப்பதற்காக நான் இங்கே உங்களுடன் பேச வந்திருக்கிறேன். நீர் மருத்துவம் அப்படி என்பது உடல் நோய் உள்ளவர்களும் நோயற்றவர்களும் கடைபிடிக்க வேண்டிய ஒரு பயிற்சியாக உள்ளது. நோய் உள்ளவர்கள் தங்கள் நோயை குணப்படுத்தி கொள்ளவும், நோய் இல்லாதவர்கள் நோய் வராமல் நம்ம ஆரோக்கியமாக இருப்பதற்கும் ஒரு பயிற்சியாக இது இருக்கிறது. இதை கண்டுபிடித்து உலகத்துக்கு அறிமுகப்படுத்தியவர் திரு வெங்கடேசன் இன்ஜினியர் அவர்கள். அவர் மன்னார்குடியை சேர்ந்தவர். அவருடைய முதன்மையான பிரதான சீடர் திரு இனியன் ஐயா அவர்கள் இப்பொழுது அந்த பயிற்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் அவர்கள் கீழ் உள்ள மாணவர்களாக பயிற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். இது நாம் வாழ்நாள் முழுவதும் நோய் இல்லாமல் நம்ம உடல் நலத்தை எப்படி பேணி காப்பது, இந்த பிரபஞ்ச சக்தியை நாம் எப்படி பெறுவது, அதற்குண்டான சூட்சமங்களை சொல்வதுதான் இந்த நீர் பயிற்சி. இதை காணும் ஒவ்வொருவரும் அந்த பயிற்சியில் ஈடுபட்டு உங்கள் உடல் நலத்தையும் மனநலத்தையும் பொருளாதார வளத்தையும் பெறுவதற்குண்டான இது பயிற்சியாக உள்ளது. ஆதலால் ஒவ்வொருவரும் கடைபிடிக்க வேண்டிய விஷயம், உங்கள் குழந்தைகளையும் இதில் ஈடுபடுத்தி அவர்கள் ஆரம்பத்திலிருந்தே நோய் நொடி இல்லாமல் வாழ வழிவகுக்கும். இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுத்துள்ள கொடைகளை நாம் நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். இது பசியை தவிர்த்து நீர் உணவினாலே நம் உடல்நலத்தை பேணும் ஒரு பயிற்சியாக இருக்கிறது. பசி பிணி பல, பசி தான் பிணிகளை பசி, அந்த பசியினால் நாம் உண்ணுகின்ற உணவு தான் நமக்கு நோயாக மாறி நம் உடம்பில் விஷத்தன்மையை நிலைநிறுத்துகிறது. அதுவும் இந்த சூழ்நிலையில் இப்போ உள்ள கலியுகத்தில் உணவு பழக்க வழக்கங்கள் தாறுமாறாக உள்ளது. அதை நீங்களும் நன்றாக உணர்வீர்கள். உணவினால்தான் நோய் வருகிறது என்பது எல்லாருக்கும் கண்கூடு. அப்போ இந்த காய்கறிகள் எடுத்தாலும் அதில் மருந்து, உணவுகள், இந்த பர்கர், பீஸா, பரோட்டா, இப்படி எல்லா வகையிலையும் ஃபாஸ்ட் ஃபுட்டு, இதில் எல்லா வகைகளிலும் நாம் ரசாயனத்தை தான் நாம் உண்டு கொண்டிருக்கிறோம். அப்பொழுது அது என்ன செய்து அதனுடைய தன்மையை நம் உடலுக்குள் விட்டு செல்கிறது. அப்போ அதை அதுவே நம் உடலில் நோயாகி ஒரு ஸ்டேஜ், ஒரு நிலைப்பாடு வரும். அதோடைய பங்களிப்பு தேவையான அளவு வரும்பொழுது அது நோயாக நம்மிடம் வெளிப்படுத்துகிறது. இதை அறியாமல் நாம் நாக்குக்கு அடிமைப்பட்டு, நாக்கு ருசிக்கு அடிமைப்பட்டு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த உடல் உணவு இல்லாமலேயே பிரபஞ்சத்தில் ஆற்றல் எடுக்கும் முறையில்தான் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஏனெனில் நாம் இந்த பிரபஞ்சத்தில் ஒரு அங்கம். அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உண்டு என்பது நம்முடைய பழமொழி. அப்போ அண்டத்தில் இருக்கிற அந்த பஞ்சபூத சக்திகளும் நம் உடம்பிலும் உள்ளது. அப்பொழுது நம் உடம்புக்கு தேவையானவற்றை அந்த பிரபஞ்சத்திலிருந்து அது எடுத்துக்கொள்ளும் தன்மையில்தான் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆதலால் இந்த பயிற்சியில் அனைவரும் கலந்து கொண்டு ஆரோக்கிய வாழ்வு வாழ வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அடுத்தது இதை பற்றி திரு வெங்கடேசன் ஐயா அவர்கள் கூறிய புத்தகங்களும் திரு இனியன் ஐயாவின் பொறுப்பில் உள்ளது. அதை வாங்கி படித்து மேலும் நீங்கள் விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். அல்லது இனியன் ஐயாவின் நம்பரை தொடர்பு கொண்டு மேலும் விவரங்களை அவரிடமிருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதை பற்றிய அடுத்தடுத்து பாடங்கள் தொடர்ந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கும் என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்து கொண்டு இந்த காணொலியை கண்ட அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.